Chennai Pattinapakkam கடற்கரையில் வெண்ணிற நுரை பெருமளவில் கரை ஒதுங்குவதால் மீனவர்கள் அச்சமடைந்துள்ளனர். தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் மாசடைந்த நீர் அடையாறு, கூவம் வழியாக கடலில் கலப்பதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தமிழகத்தில் குரூப் 4 பணியிடங்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், வன காப்பாளர், வன காவலர் உள்ளிட்ட பதவிகளில் காலியாக உள்ள 3935 பணியிடங்களை நிரப்ப கடந்த ஜூலை 12ஆம் தேதி குரூப் 4 தேர்வு நடத்தப்பட்டது. தமிழ்நாடு முழுவதிலும் 4922 மையங்களில் 11,48,019 பேர் தேர்வு எழுதினர். இதற்கிடையே கூடுதலாக 727 காலி பணியிடங்கள் அதிகரிக்கப்பட்ட நிலையில் 4662 பணியிடங்களுக்கான தேர்வு முடிவை TNPSC வெளியிட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்த வீடூர் அணையிலிருந்து 7 மதகுகள் வழியாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் சங்கராபரணி ஆற்றின் கரையோர பகுதிகளில் உள்ள 18 கிராமங்களுக்கும் புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு சில இடங்களுக்கும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நெல் மூட்டைகள் தேங்குவதை தவிர்க்க நாகையில் 350 லாரிகள் கூடுதலாக இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். விரைவில் நாகை, கடலூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் கூடுதலாக நெல் சேமிப்பு கிடங்கு அமைக்கவும் திட்டம் உள்ளதாக கூறினார். செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு மத்திய அரசு அனுமதி அளித்துவிட்டால் நெல் மூட்டைகள் தேங்கும் நிலை இருக்காது என்றும் அமைச்சர் சக்கரபாணி குறிப்பிட்டார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் பெய்த கனமழையின் காரணமாக கோட்டார் சந்திப்பில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர்.
2,62,00,000த்திற்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள்.
1,23,00,000 YouTube subscribers, 46 லட்சம் Facebook followers, 23 லட்சம் Instagram followers, 23 லட்சம் X followers, 11 லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், 35 லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.